இந்தோனேசியாவில் பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவு. இஸ்ரேல் தாக்குதலில் கர்ப்பிணி பலி, அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை உயிருடன் எடுத்த வைத்தியர்கள். மாலைதீவு நாடாளுமன்ற தேர்தல், அதிபர் முகமது முய்சுவின் கட்சி அமோக வெற்றி. சர்வதேச புவி தினம் இன்று கூகுள் அறிமுகப்படுத்திய புதிய டூடுல். இந்தியா இலங்கை இடையே தரைவழி பாதை அமைக்க திட்டம். அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ள உள்ளதாக எச்சரிக்கை. கனடாவில் கப்பல் விபத்தில் சிக்கி இரண்டு பேர் பலி. நாசர் மருத்துவமனைக்குள் ஐம்பது உடல்கள், பரபரப்பை ஏற்படுத்திய தகவல். கனேடிய அமைச்சர் ஒருவர் சீனா சென்றதை தொடர்ந்து கனடாவிலிருந்து வெளியேறிய சீன தூதர். இடைத்தேர்தலில் பெரும்பாலான இடங்களை கைப்பற்றுகிறது நவாஸ் ஷரீப் கட்சி. இலங்கை அரசாங்கத்துக்கு ஐநா விடுத்துள்ள கோரிக்கை. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் கர்ப்பிணி பலி, அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை உயிருடன் எடுத்த வைத்தியர்கள். பலஸ்தீனத்தின் gaza முனை மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் gaza வின் ரஃபா நகரில் நேற்று இரவு இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாகவும் பலியானவர்களில் கர்ப்பிணி, அவரது கணவர், மூன்று வயது குழந்தை ஆகியோரும் அடங்குவார்கள். உயிரிழந்த கர்ப்பிணியான சப்ரீன் அல் சகானி என்பவர் முப்பது வார கால கர்ப்பமாக இருந்தாரெனவும் அவரது வயிற்றிலிருந்து குழந்தை உயிருடன் இருப்பதை அறிந்து வைத்தியர்கள் உடனே அறுவை சிகிச்சை செய்து வெளியே எடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அந்த பெண் குழந்தையை இன்குபேட்டரில் வைத்து பராமரித்து வருகிறார்கள். குழந்தையின் மார்பின் குறுக்கே டேப்பில் தியாகி சப்ரீன் அல் சகானியின் குழந்தை என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு புள்ளி நான்கு கிலோ எடையுள்ள குழந்தை அவசர கால பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உடல்நிலை படிப்படியாக முன்னேற்றமடைந்து வருகிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தை மூன்று முதல் நான்கு வாரங்கள் மருத்துவமனையில் இருக்கும் என்று வைத்தியர்கள் தெரிவித்ததாகவும் சகானியின் மகள் மலக் தனது புதிய சகோதரிக்கு அரபு மொழியில் ரூஹி என்று பெயரிட விரும்பியுள்ளதாக அவரது உறவினர் ரமி அல் சேக் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவு. இந்தோனேசியாவில் உள்ள ஜாவா தீவில் இன்று காலை பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டு நேரப்படி பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவானதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏழு புள்ளி ஒன்பது நான்கு டிகிரி தெற்கு அட்சரேகையிலும் நூற்றி ஒன்பது புள்ளி முப்பத்தி இரண்டு டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்திலும் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது.
நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பான விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. கடந்த ஒன்பதாம் தேதி மேற்கு பப்புவா மாகாணத்தில் ஆறு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் கப்பல் விபத்தில் சிக்கி இரண்டு பேர் பலி. கனடாவில் கப்பல் விபத்தில் சிக்கி இரண்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். கனடாவின் நியூ ஃபவுண்ட்லேண்ட் பகுதியில் கடந்த இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மீன்பிடி கப்பல் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கப்பலில் பயணம் செய்த மேலும் நான்கு பேர் நீரில் மூழ்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். நீரில் மூழ்கியவர்கள் மீட்கப்பட்டு விமானம் மூலம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டு இளைஞர்கள் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கப்பல் குடை சாய்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாசர் மருத்துவமனைக்குள் ஐம்பது உடல்கள், பரபரப்பை ஏற்படுத்திய தகவல். gaza வின் நாசர் மருத்துவ கட்டிட தொகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினரால் கொல்லப்பட்ட ஐம்பதுக்கும் அதிகமானவர்களின் உடல்களை மீட்டுள்ளதாக சுகாதார பணியாளர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினரால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்களின் உடல்களே மீட்கப்பட்டுள்ளதாக சுகாதார பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாசர் மருத்துவமனையின் கொல்லைப்புறத்தில் இந்த உடல்களை மீட்டுள்ளதாக சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் நாசர் மருத்துவ கட்டிட தொகுதிக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினர் புதைத்த புதைக்குழிகள் காணப்படுகின்றன என்று நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தியாகிகளின் உடல்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தோம் என சிவில் பாதுகாப்பு முகவர் அமைப்பின் பேச்சாளர் மஹமூத் பாசல் தெரிவித்திருக்கின்றார். தேர்தல் நடவடிக்கையில் நாங்கள் தொடர்ந்தும் ஈடுபடுகின்றோம். கொல்லப்பட்ட தியாகிகளின் எண்ணிக்கையை அறிவதற்காக அனைத்து புதைக்குழிகளும் தோண்டப்படுவதற்காக காத்திருக்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை கடந்த பிப்ரவரி மாத நடுப்பகுதியில் gaza வில் உள்ள நாசர் மருத்துவமனையில் கடும் மோதல்கள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மாலைதீவு நாடாளுமன்ற தேர்தல், அதிபர் முகமது முய்சுவின் கட்சி அமோக வெற்றி. மாலைதீவின் இருபதாவது நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க நேற்று தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. அங்குள்ள தொன்னூற்றி மூன்று தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. அதிபர் முகமது மொய்சுவின் செயல்பாடுகளால் அண்டை நாடான இந்தியாவுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தல் அவரது செல்வாக்கை நிரூபிப்பதற்கான முக்கிய சோதனையாக பார்க்கப்பட்டது. தேர்தல் முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை உடனடியாக தொடங்கியது. இதில் அதிபர் முகமது மொய்சுவின் கட்சி அதிகப்படியான இடங்களில் வென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு இடங்களை மொய்சி கட்சி வென்றுள்ளதாகவும் இது நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்காகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வெற்றியை தொடர்ந்து முயிசு தனது சீன ஆதரவு செயல்பாடுகளை அதிகரிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தேர்தலுக்கு முன்பு மொய்சுவின் பிஎன்சி கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்தே வெறும் எட்டு எம்பிக்கள் மட்டுமே இருந்தார்கள். இதனால் அவரால் விரும்பிய சட்டங்களை எளிதாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாத நிலை காணப்பட்டது. முகமது மொய்சு ஏதாவது சட்டத்தை கொண்டுவர முயன்றால் அதை எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு இருந்த பெரும்பான்மை பலத்தை வைத்து முறியடித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பதன் மூலம் முகமது மொய்சுவுக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் கிடைத்துள்ளது. இதனால் முகமது மொய்சுவால் நினைத்த சட்டங்களை நிறைவேற்றுவதில் பெரிய அளவில் எதுவும் சிக்கல் இருக்காது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ள உள்ளதாக எச்சரிக்கை. ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதலை மீண்டும் ஆரம்பிக்கப் போவதாக ஈராக்கில் உள்ள ஆயுத குழு ஒன்று தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிரியாவின் வடகிழக்கில் உள்ள அமெரிக்காவின் தளமொன்றின் மீது ஈராக்கின் ஜூமார் நகரிலிருந்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கார்டியன் செய்தி வெளியிட்டுள்ளது. பிப்ரவரிக்கு பின்னர் முதல் தடவையாக தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் பிப்ரவரி மாதத்தில் ஈராக் குழுக்கள் அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல்களை நிறுத்தியிருந்தன. அமெரிக்க இராஜாங்க செயலாளரை சந்தித்த மறுநாள் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க படையினரை ஈராக்கிலிருந்து வெளியேற்றும் விடயத்தில் முன்னேற்றம் ஏற்படாததை தொடர்ந்து மீண்டும் தாக்குதலை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக ஈராக்கின் ஹெட்டாக் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அதேவேளை தடை செய்யப்பட்ட அமைப்புகள் சிரியாவின் மத்தியில் உள்ள சர்வதேச கூட்டமைப்பின் தளத்தை இலக்கு வைத்துள்ளன என ஈராக்கிய பாதுகாப்பு படையினர் தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்தியா இலங்கை இடையே தரைவழி பாதை அமைக்க திட்டம். இந்தியாவும் இலங்கையும் இணைந்து தரைவழி பாலத்தை அமைப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தகவல் வெளியிட்டுள்ளார். கொழும்பில் தனியார் விருந்தகத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த தரைப்பாதை இரு நாடுகளுக்கிடையிலான சுற்றுலாவை மேம்படுத்த உதவும் என்பதோடு நாடுகளுக்கு இடையிலான உறவில் மாற்றத்துக்கான வழியை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலாவை மேம்படுத்துவது இரண்டு நாடுகளின் முக்கிய நோக்கமாக இருப்பதாக குறிப்பிட்ட உயர்ஸ்தானிகர் இலங்கையை பொறுத்தவரை இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய ஆதாரமாக இருந்து வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பிரதமர் நரேந்திர மோடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை புதுடில்லியில் உச்சி மாநாட்டை நடத்திய போது வெளியிடப்பட்ட தொலைநோக்கு ஆவணத்தில் இரு நாடுகளிலும் பௌத்த சுற்றுலா மற்றும் இராமாயண பாதையை மேம்படுத்துவதற்கு உறுதியளித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளின் வருகையில் இந்தியா ஏற்கனவே பாரிய பங்களிப்பை வழங்குவதாகவும் உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய அமைச்சர் ஒருவர் சீனா சென்றதை தொடர்ந்து கனடாவிலிருந்து வெளியேறிய சீன தூதர். கனடாவின் துணை வெளியுறவு அமைச்சர் சீனாவுக்கு அரசுமுறை பயணமாக சென்றதை தொடர்ந்து சீன தூதர் கனடாவை விட்டு வெளியேறியிருக்கின்றார். கொங் பீவு என்பவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கனடாவுக்கான சீன தூதராக பணியாற்றி வந்த நிலையில் திடீரென கனடாவை விட்டு அவர் வெளியேறியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
சமீபத்தில் தான் கனடாவின் துணை வெளியுறவு அமைச்சரான டேவிட் மெரிசன் சீனா சென்று சீனாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சரான மா சவுஹு என்பவரை சந்தித்திருந்தார். அப்படி இருக்கும் நிலையில் திடீரென எதற்காக கனடாவுக்கான சீன தூதர் கனடாவை விட்டு வெளியேறினார் என்பது தெரிய வரவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கனேடிய போலீசார் சீன தொலைக்கட்டுப்பாட்டு நிறுவனம் ஒன்றின் தலைமை நிதி அலுவலரான மெங் வவுசுவோவை கைது செய்ய சீனா கனேடியர்களான மிச்சல் சப்வோர் மற்றும் மிச்சல் கோரிக் எனும் இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அந்த சம்பவங்களை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் பாதிப்பு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்துக்கு ஐநா விடுத்துள்ள கோரிக்கை. ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் இலங்கையின் பொதுமக்களுக்கு எதிரான மிக மோசமான தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் விடயத்தில் பொறுப்பு பற்றாக்குறையை சரி செய்து நீதியை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு படுகொலைக்கு யார் காரணம் என்பதை தீர்மானிக்க முழுமையான விசாரணை, வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாட்டுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட தூதுவரான மார்க் அண்ட்ரே பிராஞ்சி கொழும்பில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் வலியுறுத்தியுள்ளார். குறித்த சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தாங்கள் இன்னும் நீதிக்காக காத்திருப்பதாக குறிப்பிடுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட பயங்கரமான இனக்கலவரம் முடிந்து ஒரு தசாப்தத்திற்கு பிறகு தீவுக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் உட்பட நாற்பத்தி ஐந்து வெளிநாட்டவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். போர் குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள், ஊழல் அல்லது அதிகார துஷ்பிரயோகம் என கூறப்படும் பொறுப்புக்கூறல் பற்றாக்குறையால் இலங்கை தொடர்ந்தும் அவதிப்பட்டு வருகிறது. தாக்குதலை தடுக்க தவறியமைக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் அவரது உயர்மட்ட அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள போதும் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னமும் நீதியை நாடுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பாக பாரபட்சமற்ற விசாரணைகளை நடாத்தி முந்தைய விசாரணைகளின் முழு முடிவுகளையும் வழங்குமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் கோரியுள்ளது என்றும் மார்க் அண்ட்ரே பிராஞ்சி குறிப்பிட்டுள்ளார். இடைத்தேர்தலில் பெரும்பாலான இடங்களை கைப்பற்றுகிறது நவாஸ் ஷெரீப் கட்சி. பாகிஸ்தானில் கடந்த பிப்ரவரி மாதம் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மாகாணங்களுக்கான உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெற்றுள்ளது. இதில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மேலும் இம்ரான்கான் கட்சி தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக புகார் அளித்தது. இதன் தொடர்பாக நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அதன் அடிப்படையில் இருபத்தி ஒரு பாகிஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மாகாணங்களின் உறுப்பினர் இடங்களுக்கு நேற்று மறுதேர்தல் நடைபெற்றுள்ளது. தேர்தல் வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. இதில் நவாஸ் ஷெரீப்பின் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ், பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் ஆதரவு பெற்ற சன்னி இட்டேஹாத் கவுன்சில், பாகிஸ்தான் மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் போட்டியிட்டன. தேர்தல் ஆணையம் இன்னும் அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிவை அறிவிக்கவில்லை. ஆனால் தனியார் மீடியாக்கள் தேர்தல் முடிவுகள் குறித்து செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதன் அடிப்படையில் நவாஸ் ஷெரீப் கட்சி இரண்டு தேசிய உறுப்பினர் இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் பாகிஸ்தான் மக்கள் கட்சி சன்னி இட்டேஹாத் கவுன்சிலில் தலா ஒரு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. சுயேட்சையாக நின்ற ஒருவரும் வெற்றி பெற்றுள்ளார்.
மாகாணங்களுக்கான உறுப்பினரில் பதினாறு இடங்களில் பத்து இடங்களில் நவாஸ் ஷெரீப் கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் மக்கள் கட்சி, எஸ்ஐசி, இஸ்டெஹாம் பாகிஸ்தான் கட்சி, பாகிஸ்தான் முஸ்லீம் லீக், பலூசிஸ்தான் தேசிய கட்சி ஆகியவை தலா ஒரு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயேட்சையாக நின்றவர்களில் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இடைத்தேர்தலின் போது ஆங்காங்கே சிறிய வன்முறைகள் ஏற்பட்டதாகவும் பஞ்சாப் மாகாணத்தில் பிடிஐ கட்சி வாக்காளர்களுடன் நடைபெற்ற மோதலின் போது நவாஸ் ஷெரீப் கட்சி தொண்டர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருந்தபோதிலும் ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தலின் போது சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு காரணமாக பஞ்சாப் மற்றும் பலூசிஸ்தானில் இணையதளங்கள் முடக்கப்பட்டிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது.